பொதுவாக எல்லா ஹீரோக்களுமே ஹீரோ கேரக்டரில் வெளுத்து வாங்குவாங்க. மக்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி, குடும்பத்துக்கு நல்லது செய்கிற மாதிரி, நண்பனுக்கு உதவுற மாதிரி இப்படியெல்லாம் வந்து நடித்து மிகப்பெரிய அளவு பேர் வாங்கியிருப்பாங்க. ஆனால் அதே ஹீரோக்கள் பார்த்தீங்கன்னா வில்லன் கேரக்டர் நடித்தா சத்தியமாக மக்கள் வந்து புறக்கணிச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் வந்து ஏராளமாக இருக்குது. ஆனால் ஒரு சில ஹீரோக்கள் பார்த்தீங்கன்னா வில்லனா நடித்தாலும் கூட மக்கள் வந்து அவங்களோட நடிப்பு திறமையை பாராட்டி மிகப்பெரிய வந்து ஒரு அப்ளாஸ் கொடுப்பாங்க. அதில் மிக முக்கியமான ஒருத்தராக இருக்கார் நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னா வில்லத்தனமான கேரக்டரை தெறிக்க விடுவார் அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா பேரழகன் அப்படிங்கிற படத்தை சொல்லலாம். அதில் வந்து இளம் சூர்யாவா கூணன் சூர்யாவா ஒருத்தர் இருப்பார். ஆனாலும் கூட இளம் சூர்யா வர அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் திடீர்னு வில்லனாக மாறிடுவார். ஸோ அதுவே பார்க்கறதுக்கு பயங்கர மிரட்டலாக இருக்கும். அதே மாதிரி தான் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற படம், படம் முழுக்க அவர் வில்லனாக தான் வருவார். அந்த வில்லன் கேரக்டரை பார்க்கும்போதே ஆத்ரயா அப்படின்னு சொல்லும் போதே உண்மையாலுமே ரசிகர்கள் வந்து கொலை நடிக்க போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து நிஜமாலுமே ஒரு வில்லத்தனமான கேரக்டர் எப்படி இருப்பானோ அதை தத்ரூபமாக காட்டியிருந்தார். படம் முழுக்கவே அவருடைய மிரட்டல் தான். ஸோ ஆந்திராவில் மக்கள் அவருடைய கேரக்டரை அப்படி கொண்டாடினாங்க, இங்கேயும் கொண்டாடினாங்க, பட் அந்த அளவுக்கு இல்லை. இப்படி சூர்யா அவர்கள் சொல்லிட்டே போகலாம். இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி தான் லோகேஷ் ராஜ் இயக்கத்தில் விக்ரம் டூவில் வந்து ரோலக்ஸ் கேரக்டரில் மிரட்டி இருந்தார். வெறும் அஞ்சே நிமிஷம் கேமியோ தான். ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு படத்துக்கான இம்பேக்டை வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. சூர்யாவுக்கு அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருந்துச்சு. ஒருத்தர் கேமியோ நடித்து அந்த படம் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைலேஜ் கொடுக்கும், ஒரு பெரிய வெறித்தனமான ஒரு ஃபேன்ஸ் கூட்டம் வரும் அப்படின்னா அது சூர்யாவுக்கு தான் வந்துச்சு. அது இந்த விக்ரம் டூ படம் ரோலக்ஸ் கேரக்டர் மூலமாக. ஆனால் இப்போ தம்பி கார்த்தி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சூர்யா வந்து படங்களில் மட்டும் வில்லா நடிக்கிறதா நீங்கள் சொல்கிறீங்க, அதெல்லாம் கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் சின்ன வயசுல பார்த்துட்டு இருக்கேன், அவர் சின்ன வயசுலேருந்தே வந்து கிட்டத்தட்ட ரோலக்ஸ் தான் அப்படின்னு சொல்லி அதில் வச்சிருக்காரு. மெய்யழகன் படத்தோட ப்ரொமோஷன் வந்த கார்த்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, ரோலக்ஸ் கேரக்டரில் என்னுடைய அண்ணன் சூர்யா நடித்தது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் சின்ன வயசுலேருந்தே சூர்யாவை ரோலக்ஸ் கேரக்டரில் தான் நான் பார்த்துட்டு வரேன். ஸோ அவர் எவ்வளோ பெரிய வில்லன் அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு ரொம்ப ஜாலியாக சொல்லியிருக்காரு. ஸோ சூர்யாவோட வில்லத்தனமான அவதாரங்களில் உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.